ஒரு மந்திரத்தை எவ்வளவு தூரம் சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்குது கணக்குக்காக இதை உருட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள மன்றம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நிஜமா என்ன சந்தேகம் இல்லையா இல்ல இல்ல போய் வேலைய பாரு இந்த மாதிரி ஒண்ணா சேர்ந்து பேசி ஒரு வருஷம் ஆகுதுடி அத பரிச்சு முடிஞ்சு போச்சுல இனிமே தினம் சந்திக்கலாம் ஆமா மாணக்கலாயங்க நீ வந்தா உங்களுக்கு தெரியாது ஓ எவ்ளோடா நன்றோமா என்னம்மா இது நூறு ரூபாட எடுத்துட்டு சில்லறையை கொடு இது வரைக்கும் நான் பாத்ததே இல்லம்மா தயவு செய்து என் பன்னெண்டு ரூபா பணத்தை கொடுத்துருங்க இல்லனா எங்க அப்பான் திட்டும் உங்க கிட்ட சில்லறை இருக்க இல்லையாடி சில்லறையே இல்லையே சில்லறைக்கு என்ன பண்றது சரி நூறு ரூபாவை நீயே வச்சுக்கோ என்னம்மா பணத்தை கட்ட வேற என்னம்மா தரீங்க எனக்கு தான் வேணும் எங்க அப்பன் ஒரே அடி மச்சான் எவ்வளவு பத்து ரூபா ஒரு தம் குடுமைத்து. Excuse me, ஒரு 100 ருபிஸ் சேஞ்ச் இருக்கா. 100 ருபா என்ன, 500 ருபாவே கொடுக்கலாம் நான் change பரவாயில்லமா பரவாலமா, ஒக்காரே. ஏய் தென்ற பாத்தியா. இந்த 500 ருபா. வா.

நம்பர் செவன் எது சொன்னாலும் அமைதியை அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியணும் எங்க அப்பா மாதிரி மொத்தத்துல இந்த ஹீரோக்கு ஒரு ஹீரோயினா இருக்கணும் உனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்காது ஏன்டா பாலு சுமாரான அழகா ஓரளவுக்கு படிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ கத்துக்கணும்டா அளவுக்கு அதிகமாக ஆசையை வளர்த்துக்கிட்டு இது வீணா அவஸ்தப்படுற டேய் எனக்கு இருக்கிற தகுதிகள் எனக்கு வரப்போற மனைவிக்கே இருக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லையே

ஆனா நீ முயற்சி பண்ணா அப்படி ஒரு மனைவியை உருவாக்கலாம் எப்படி தேவே இந்த பகவா ம் மைஃபேர்ல இடி படம் பார்த்துருக்கியா பார்த்தேன் ஒரு ஏழை பூக்காரிய கூட்டிட்டு போய் ஒரு ப்ரொஃபஸர் பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து டான்ஸ் கத்து கொடுத்து மாடர்ன் கேளா மாத்திராரு ஆமா அது மாதிரி நீயும் ஒரு வெகுளி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க மாத்திரலாம் தப்பா இல்லடா உனக்கு அப்பப்ப நல்ல ஐடியா தான் தோணுது நல்ல இடம்னு தான் கொடுத்த தலை விதி என்ன நடந்துச்சு இவ்ளேயே கேடு அக்கா

இப்ப நீ எழுந்திருக்க போறியா இல்லையா இத பாரடி இந்த செல்லம் கொஞ்சம் வேலை எல்லாம் உங்க வீட்டோட மறந்துடு நாளையிலேந்து காலையில ஆறு மணிக்குள்ள எழுந்திருக்கல நடக்கிறத வேற எழுந்து போய் குழி

ஏற்பாடு பண்ணணுங்க இவ்வளவு ரொம்ப சுலபம் செலவே இல்லாம இதெல்லாம் கிடைக்குதுன்னா எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நாளைக்கே தனி கொடுத்துரும் போயிடலாம் நிஜமா தனி கொடுத்துடுமா ஆமா சப்ரேட் நீ அப்பா இங்க ஜாலியா இருக்கலாம் நானும் கீதாவும் இங்க ஜாலியா இருப்போம் ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்கு வரலாம் டிவில ராமாயணம் போடுவாங்க கலர்ல தெரியும் ட்வெண்ட்டி இன்ச்சஸ் இதெல்லாம் உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தாலும் நாயே கல்யாணம் வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல அதுக்குள்ள என் புள்ளைக்கு தலையான மந்திரம் போட்டு குடும்பத்தை ரெண்டாக்க பாக்குறியா ஏன்டா அம்மா அப்படி எல்லாம் நான் ஒன்னு விட்டு போனோமா நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு ஆறு மாசம் தண்டனை இப்பவே உங்க அப்பா வீட்டுக்கு புறப்படு ஆறு மாசம் கழிச்சு வந்து அத்தை நான் செஞ்சது தப்புன்னு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உனக்கு வாழ்க்கை இல்ல நீ வாழ்க்கை பூரா வாயா வெட்டியா விழுந்து கிடக்க வேண்டியதுதான் கேட்குறியாமா புருஷனை விட்டு ஆறு மாசம் பிரிஞ்சு இருக்கணும்னு ஜஸ்டிஸ் தண்டனை அவங்க யாருன்னு நான் கேக்குறேன் மருமகளுக்கும் இனிமே இது எப்படி சரி பண்றது அத்தானோட எப்படி சேர்த்து வைக்கிறதுங்கிறது இனிமே அது என்னோட பொறுப்பு டோன்ட்